வணக்கம். கே எஸ் சுப்பிரமணி எழுதிய முடியும் முடியும் என்றே சிந்தியுங்கள் இந்த புத்தகத்தோட சில முக்கியமான கருத்துக்களை பத்தி நாம இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, முடியுங்கிற அந்த ஒரு வார்த்தைக்கு பின்னாடி இருக்கிற சக்தி, அது நம்ம வாழ்க்கையை எப்படி மாத்தலாங்கிறத பத்தி பேச போறோம்.
கரெக்ட். இந்த புத்தகத்தோட முக்கிய நோக்கமே என்னன்னா, நம்ம எதை ரொம்ப ஆழமா முழு மனசோட நம்புறோமோ அத இந்த பிரபஞ்சமே நமக்கு கொடுக்கும்னு சொல்றதுதான்.
ம்
முடியும் முடியும்னு நினைச்சு வாழ்ந்தா போதும், வாழ்க்கை மாறும், அற்புதங்கள் நடக்கும்னு சொல்றாங்க. சோ இந்த எண்ணத்தோட வலிமையை நாம இன்னைக்கு அலசலாம்.
சரி.
முதல்ல இந்த முடியுங்கிற நம்பிக்கையோட சக்தியை பத்தி பேசுவோம். புத்தகம் சொல்ற மாதிரி நம்ம எல்லாரும் பிரபஞ்சத்தோட ஒரு சின்ன துளி.
ஆமா.
அதனால நம்ம ஆழமான உறுதியான எண்ணங்களுக்கு ஒரு சக்தி இருக்கு. மகிழ்ச்சி, நல்லது, வெற்றி, ஆரோக்கியம் எதுவா வேணாலும் இருக்கலாம். அதை முடியும்னு நம்பினா மாற்றம் வரும்னு சொல்றாங்க.
உண்மைதான். இது வந்து உளவியல் ரீதியாவும் ஒரு முக்கியமான பாயிண்ட். மனுஷங்க சும்மா மூச்சு விட்டுட்டு வாழ்றதில்ல.
ம்
அவங்களுக்கு ஒரு கனவு இல்ல ஒரு கடமை இருக்கு. அத நம்மால நிறைவேற்ற முடியுங்கிற நம்பிக்கை தான் அவங்கள வாழ வைக்குது.
ஆமா.
எனக்கு ஒரு பெரிய லட்சியம் இருக்கு, அதை என்னால செய்ய முடியும்னு நம்புறது ஒரு பெரிய ஊந்து சக்தி. அந்த நம்பிக்கை போயிருச்சுன்னா
சோறு வந்துரும். தாமஸ் எடிசன் கதை இதுக்கு ஒரு நல்ல உதாரணம் இல்லையா?
நிச்சயமா.
ஆயிரத்துக்கும் மேல கண்டுபிடிப்புகள், ஆனா மூணு மாசம் கூட ஸ்கூலுக்கு போகல. மண்டையில ஏறாதுன்னு சொல்லப்பட்டவர்.
ஆமா.
முக்கியமா அவரோட லேப் தீப்பிடிச்சு எரிஞ்சப்ப கூட அவர் சொன்னதா சொல்றாங்களே, உங்க அம்மாவை கூட்டிட்டு வா, இந்த மாதிரி ஒரு நெருப்பு அவங்க பார்த்திருக்க மாட்டாங்கன்னு.
ம் இது வெறும் ஜோக் இல்ல.
இல்ல, தோல்விய ஒரு முடிவா பார்க்காம அதையும் ஒரு நிகழ்வா, ஒரு என்ன சொல்றது, ஒரு அனுபவமா பார்க்கற மனநிலை. அது அந்த முடியுங்கிற நம்பிக்கையில இருந்து வருது.
கரெக்ட். அதே மாதிரிதான் அன்னை தெரசா ஆகட்டும், இல்ல நம்ம ஊர்ல ராஜேஷ்குமார் ஆயிரம் நாவல்களுக்கு மேல அதுவும் ஆபாசமே இல்லாம எழுதுனது.
ஆமா.
இல்ல செயற்கை கால்களோட எவரெஸ்ட் ஏறினவங்க, நயாகரா நீர்வீழ்ச்சிய கயிர்ல கடந்த சார்ல்ஸ் பிளான்டின், இவங்க எல்லாருக்கிட்டையும் இருந்தது அந்த நம்பிக்கை தான். முடியும், தடைகள் இருக்கலாம், ஆனா அதையும் தாண்டி முடியுங்கிற அந்த மன உறுதி.
சரி, இந்த நம்பிக்கை நமக்கு வரணும்னா அதுக்கு என்ன வழி? இங்கதான் எண்ணங்களோட பங்கு வருது இல்லையா?
ஆமா.
எடிசன் சொன்னதா சொல்றாங்க, சிந்தனை இரண்டு பர்சன்ட், கடின உழைப்பு தொண்ணூத்தெட்டு பர்சன்ட். இது கொஞ்சம் குழப்பமா இருக்கே.
இருக்கு. ஆனா புத்தகம் என்ன சொல்லுதுன்னா, அந்த ரெண்டு பர்சன்ட் உயர்ந்த சிந்தனை, தெளிவான எண்ணம் தான் அந்த தொண்ணூத்தெட்டு பர்சன்ட் உழைப்பை எங்கே எப்படி செலுத்தணும்னு வழிகாட்டுது.
ஓ, அப்படியா?
ஆமா. தெளிவான சிந்தனை இல்லாம வெறும் கடின உழைப்பு இருந்தா அது எங்கேயோ திசை மாறி போயிடும்.
புரியுது. ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் மாதிரி ஆட்கள் கூட அவங்களுடைய உயர்ந்த எண்ணங்களால தான் பயமில்லாம செயல்பட முடியுதுன்னு புத்தகம் சொல்லுது.
கரெக்ட். அந்த உயர்ந்த எண்ணங்கள் தான் தெளிவான இலக்குகளை உருவாக்க உதவுது.
இலக்கு தெளிவா இருந்தா நம்பிக்கை தானா வரும். அப்புறம் உழைப்புக்கு பலன் கிடைக்கும்.
ஆமா, ஐன்ஸ்டீன் சொன்னதும் ஞாபகம் வருது, அறிவை விட கற்பனை முக்கியம்னு.
நிச்சயமா. கற்பனை தான் சாத்தியங்களோட எல்லைய விரிவாக்குது. முடியுங்கிற எண்ணத்துக்கு உயிர் கொடுக்குது.
இதுக்கு புத்தகம் ஒரு பயிற்சி சொல்லுது, ரொம்ப சிம்பிள். உங்களுக்கு என்ன வேணும்னு ஒரு பேப்பர்ல எழுதுங்க. ஆனா அது கிடைச்சிருச்சுங்கிற முழு நம்பிக்கையோட அதுக்கான முயற்சியில இறங்குங்கன்னு சொல்றாங்க.
ஆனா
உலக அழகி டயானா ஹைடன் கதை கூட வருது.
ஆமா, கீட்ஸ் எழுதின வரிகள், கனவுகளிலிருந்து தான் சாதனை துவங்குகிறதுன்னு. அத பன்னெண்டு வருஷம் மனசுல வச்சிருந்து இருபத்தி நாலு வயசுல ஜெயிச்சாங்கன்னு.
இது கற்பனை சக்தியோட பவரை காட்டுது.
இங்க மனச்சித்திரங்கள், அதாவது மென்டல் இமேஜஸ் பத்தி பேசணும்.
ம்.
இது சும்மா பகல் கனவு காண்றது இல்ல. உங்க இலக்கு நிறைவேறின மாதிரி ரொம்ப தெளிவா எல்லா உணர்வுகளோடையும் திரும்ப திரும்ப மனக்கண்ணுல பாக்குறது.
ஓஹோ.
இந்த படங்கள் வந்து ஒரு காந்தம் மாதிரி உங்க ஆழ் மனசுல பதியும். அப்புறம் அந்த சூழ்நிலைகளை நிஜத்துல ஈர்க்கும்னு புத்தகம் நம்புது.
ஆழ்மனம் வார்த்தைகளை விட படங்களால அதிகமா வேலை செய்யுமா?
ஆமா, I can do it டூன்னு சுவத்துல எழுதி வச்சு ஜெயிச்ச ஒருத்தரோட கதையும் இதத்தான் சொல்லுது. மனசுல ஒரு சித்திரத்தை உருவாக்குறது.
சரி, இப்ப இந்த ஆழ்மனம் பத்தி கொஞ்சம் விளக்கமா பேசலாம். புத்தகம் மூணு மனநிலைகள் சொல்றாங்க இல்லையா? நினைவு மனம், ஆழ்மனம், பிரபஞ்ச மனம்னு.
ஆமா, நினைவு மனம்னா நம்ம யோசிக்கிறது. ஆழ்மனம் வந்து நம்ம எண்ணங்களை, நம்பிக்கைகளை பதிவு செய்யறது. பிரபஞ்ச மனம் வழிகாட்டுறது.
அப்போ நாம முழு நம்பிக்கையோட திரும்ப திரும்ப எதை நினைக்கிறோமோ அதை ஆழ்மனம் ரெக்கார்ட் பண்ணி பிரபஞ்ச மனத்துக்கு அனுப்பி நமக்கான வழிய காட்டுது, அப்படிதானே?
இதுல ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. ஆழ்மனத்துக்கு நல்லது கெட்டது பகுத்து பார்க்க தெரியாது.
அப்படியா?
ஆமா, அது ஒரு தோட்டக்கார மாதிரி. நீங்க எதை விதைக்கிறீங்களோ அதை வளர்க்கும். நல்ல எண்ணமா இருந்தாலும் சரி, பயமா இருந்தாலும் சரி. எதை நீங்க உணர்வு பூர்வமா நம்புறீங்களோ அத உண்மைன்னு எடுத்துக்கிட்டு அதுக்கேத்த மாதிரி சூழ்நிலைய உருவாக்கும்.
இதுதான் புத்தகத்தோட மையக்கருத்து போல.
ஆமா, இத நம்புறது எப்படின்னு கேட்டா, நீங்க விரும்புனது நடந்துருச்சுங்கிற மாதிரி வாழ ஆரம்பிக்கிறது தான் ரகசியம்னு புத்தகம் சொல்லுது.
இதுக்கு சில உதாரண பயிற்சிகளும் இருக்கு. வீடு வேணும்னா
அதோட கலர், டிசைன் எல்லாத்தையும் கற்பனை பண்ணி அதுல வாழ்ற மாதிரி உணர சொல்றாங்க.
ஒரு கோடி ரூபாய் வேணும்னாலும்
அதையும் மனக்கண்ணுல பார்க்கணும். ஆனா அவநம்பிக்கை கூடாது.
ஆனா
இது நடக்குமாங்கிற சந்தேகம் வந்தா என்ன செய்யறது? இதுதான் பெரிய சவால்.
ஆமா.
புத்தகம் என்ன சொல்லுதுன்னா, சந்தேகம் வரும்போதும் விடாம உங்க இலக்க மனசுல சித்திரமா பதிய வைக்கணும். ஹெச்ஜி வெல்ஸ் ராத்திரியில எழுந்து நோட்ஸ் எழுதுவாராம். அது ஆழ்மனம் காட்டுற வழி.
ஜோசப் மர்ஃபியோட ஆழ்மனதின் அரிய சக்தி புத்தகமும் இதைத்தானே சொல்லுது?
அதேதான். சந்தேகம் வரும், ஆனா அதை தாண்டி நம்பிக்கைய தொடர்ந்து விதைக்கணும்.
ஓகே, நம்பிக்கை, எண்ணங்கள், ஆழ்மனம் இதெல்லாம் ஒரு பக்கம். ஆனா செயல் செயல் இல்லாம எதுவும் நடக்காதே.
நிச்சயமா. முடியும்னு நினைச்சா மட்டும் பத்தாது, அத செயல்ல காட்டணும்.
டாக்டர் ரெமிலி கூவோட அந்த வாசகம், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வழிமுறையிலும் மேலும் மேலும் நான் நன்கு முன்னேறுகிறேன்.
ஆமா, அது வெறும் வார்த்தை இல்ல. அத நோயாளிகள் திரும்ப திரும்ப சொல்லும்போது அது அவங்க குணமடைற நம்பிக்கைய அதிகமாக்கி உடம்பையும் பாதிக்குது.
காந்திஜி கூட சத்தியாகிரகத்தால முடியும்னு நம்பி செயல்பட்டதால தான் ஜெயிச்சாரு.
இங்கதான் விடாமுயற்சி வருது. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வந்து வெறும் பிடிவாதம் இல்ல.
ம்.
தடைகள் வரும், தோல்வி வரும். அப்பவும் துவண்டு போகாம மறுபடி மறுபடி முயற்சி செய்யற மன உறுதி. படிப்பு, திறமை எல்லாம் தேவைதான். ஆனா சோர்வாகும்போது நம்மள தட்டி எழுப்புறது இந்த விடாமுயற்சி தான்.
இயக்குனர் சங்கர் சொன்னதா ஒரு விஷயம் வருது.
ஆமா, நூறு சதவீத திறமை முக்கியம் இல்ல, நூறு சதவீதம் உண்மையா இருந்து விடாமுயற்சி செஞ்சதுதான் என் இருபத்தஞ்சு வருஷ வெற்றி ரகசியம்னு சொன்னதா புத்தகம் சொல்லுது. இது எவ்ளோ பெரிய உண்மை.
ஹென்றி ஃபோர்ட் கார் இன்ஜின் கண்டுபிடிக்க எவ்வளவு தடவை தோத்திருப்பாரு?
பல தடவை. ஆனா ஒவ்வொரு தோல்வியும் அவரை இன்னும் முயற்சி செய்ய வச்சுதே தவிர நிறுத்தல.
அதே மாதிரி ஹெம்பிள்மேன் ஆடம்ஸ் பலூன்ல அட்லாண்டிக் கடக்க முயற்சி செஞ்சது. பலூன் கீழே இறங்கினாலும் கட்டுப்படுத்தி இலக்க அடைஞ்சாரு.
ஆமா, விடாமுயற்சிங்கிறது நேரா போற ரோடு இல்ல, அதுல மேடு பள்ளம் எல்லாம் இருக்கும். ஆனா இலக்கு அடைய வைக்கிறது அதுதான்.
சரி, இதெல்லாம் வாழ்க்கையில கொண்டு வர்ற புத்தகம் சில பயிற்சிகளும் சொல்லுது இல்லையா?
நிறைய இருக்குன்னு சொன்னாங்க, இருபத்தேழு பயிற்சிகள்னு. ஆமா, நிறைய இருக்கு. எல்லாத்தையும் பார்க்க நேரம் இருக்காது. ஆனா சில முக்கியமான பயிற்சிகளோட நோக்கத்தை புரிஞ்சுக்கலாம்.
சொல்லுங்க. உதாரணமா மெழுகுவர்த்தி சுடர பாக்குற பயிற்சி, அதோட நோக்கம் என்ன?
மெழுகுவர்த்தி சுடரை பார்த்தல். இது வந்து ஒரு இருட்டறையில மெழுகுவர்த்தி ஏத்தி அந்த சுடரையே இமைக்காம பாக்கறது.
ம்.
இது ஒரு வகையான தியானம் தான். கவனத்தை ஒருமுகப்படுத்த உதவும், மனச அமைதிப்படுத்தும், எண்ண ஓட்டங்களை குறைச்ச மனசோட சக்திய ஒரு குறிப்பிட்ட இலக்குல குவிக்கிற திறனை அதிகமாக்கும்னு நம்புறாங்க.
எடிசன், ஹெலன் கெல்லர் மாதிரி ஆட்களோட அபாரமான கவனத்துக்கு இது மாதிரி பயிற்சிகள் உதவி இருக்கலாம்.
இருக்கலாம்.
அடுத்து கண்ணாடி பயிற்சி. இது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கே.
கண்ணாடி பயிற்சி. இது வந்து நம்ம சுயமதிப்ப, செல்ஃப் எஸ்டீம வளர்க்கறதுக்கு கண்ணாடி முன்னாடி நின்னு உங்க கண்ணையே பார்த்து நான் உன்னை மதிக்கிறேன்னு சொல்லலாம்.
பாத்து
இல்ல உங்க லட்சியம் சம்பந்தமான ஒரு வாக்கியம், என்னால முடியும், நான் ஜெயிப்பேன் அப்படிங்கறத நம்பிக்கையோட திரும்ப திரும்ப சொல்றது.
ஓ.
இது உங்க ஆழ்மனசுல நேரடியா ஒரு பாசிட்டிவ் மெசேஜ பதிய வைக்குது. திரும்ப திரும்ப செய்யும்போது தன்னம்பிக்கையில ஒரு நல்ல மாற்றம் வரும்னு புத்தகம் சொல்லுது.
ரஜினிகாந்த், பிராங்க்லின் ரூஸ்வெல்ட் மாதிரி ஆட்கள் கூட இதன் மூலமா பயனடைஞ்சிருக்கலாம்னு சொல்றாங்க.
இருக்கலாம். தன்னம்பிக்கைய வளர்க்க இது ஒரு நல்ல வழி.
ஆ, மூச்சை கவனிக்கிற பயிற்சியும் இருக்கு. இது பொதுவா மன அமைதிக்கு சொல்றது தானே?
மூச்சை கவனித்தல், ஆமா. ஆனா இங்க அதோட நோக்கம் இன்னும் கொஞ்சம் ஆழமானது. முதல்ல நாடி சுத்தி மாதிரி சிம்பிளா ஒரு மூச்சு பயிற்சி செஞ்சுட்டு அப்புறம் சும்மா உட்காந்து உங்க மூச்சு உள்ளு போறதையும் வர்றதையும் கவனிக்கிறது.
சரி.
இது மனச அமைதிப்படுத்துறதோட மட்டும் இல்லாம மனசோட ஆழத்துல இருந்து வர உள்ளுணர்வுகள், கைடன்ஸ் இதெல்லாம் கேக்குறதுக்கு மனச தயார்படுத்துது.
ஓஷோ கூட இதை ரெக்கமெண்ட் பண்ணிருக்காரு இல்லையா?
ஆமா, இது ஆழ் மனசோட ஒரு கனெக்ஷன் ஏற்படுத்த ஒரு வழி.
ஆக இந்த பயிற்சிகள்லாம் நம்மள நாம தயார்படுத்திக்கிறதுக்கு உதவுது. அடுத்து புத்தகம் சொல்றது நம்மள பத்தி நாம தெரிஞ்சுக்கிறதோட முக்கியத்துவம். இது ஏன் இவ்வளவு முக்கியம்?
ஏன்னா நீங்க யாரு, உங்க இயல்பு என்ன, உங்க பலம் எது, பலவீனம் எது, இதெல்லாம் தெரிஞ்சாதானே உங்களுக்கான சரியான இலக்கை நீங்க தீர்மானிக்க முடியும்.
ஆமா,
கணித மேதை ராமானுஜன் எடுத்துக்கோங்க. அவருக்கு கணக்குல தான் திறமை இருக்குன்னு அவர் உணர்ந்ததால தான் அந்த துறையில அவ்ளோ பெரிய ஆளா வர முடிஞ்சது.
கரெக்ட்.
உங்க தனிப்பட்ட திறமை என்ன, குணம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டாதான் அந்த முடியுங்கிற நம்பிக்கைய சரியான பாதையில செலுத்த முடியும்.
அதோட நம்மள நாம மதிக்கிறதும் முக்கியம்னு சொல்றாங்க. மத்தவங்களோட கம்பேர் பண்ணாதீங்கன்னு.
இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கருத்து. ஒவ்வொருத்தரும் யுனிக்.
ம்.
நீங்க நீங்க தான். உங்க பத்து நல்ல குணங்களையும் நீங்க செஞ்ச நல்ல விஷயங்களையும் ஒரு டைரியில எழுதுங்கன்னு ஒரு பயிற்சி இருக்கு. இது சும்மா லிஸ்ட் போடுறதில்ல.
அப்போ
இது உங்க சுய மதிப்பை அதிகப்படுத்தும். உங்க மேலேயே உங்களுக்கு ஒரு மரியாதை வரும். இன்ஃபோசிஸ் நாராயணமூர்த்தி கொள்கைக்காக பதவியை ராஜினாமா செஞ்சது.
ஆமா.
இல்ல நீச்சல் வீராங்கனை ரிச்சா மிஸ்ரா உலக போட்டியில ஜெயிக்கலனாலும் தேசிய சாதனை செஞ்சதுல கவனம் செலுத்தினது. இதெல்லாம் சுயமதிப்போட வெளிப்பாடு. ஜெயிக்கிறோமா தோக்குறோமாங்கிறத விட நம்ம வளர்ச்சி, நம்ம நேர்மை முக்கியம்.
சரி, நம்மள தெரிஞ்சுக்கிட்டோம், மதிச்சோம். அடுத்து தெளிவான இலக்கு. இது ஏன் இவ்ளோ அழுத்தமா சொல்லப்படுது?
ஏன்னா இலக்கு தெளிவா இருந்தாதான் அது ஒரு லைட் ஹவுஸ் மாதிரி கஷ்டமான நேரத்துல வழிகாட்டும்.
ஆமா.
இலக்கே தெளிவா இல்லைனா சின்ன தடங்கள் வந்தா கூட என்ன பண்றதுன்னு தெரியாம நின்னுடுவோம்.
ரொனால்டோ மாதிரி வீரர்கள் கரெக்டா அந்த கோல் அடிக்கிறாங்கல்ல.
ம்
இலக்கு தெளிவா இருந்தா மட்டும் போதுமா? கடைசி பாயிண்ட் ஒன்னு இருக்குல்ல.
ஆமா, தீர்மானம். அத அடைய முடியும்னு நீங்க தீர்மானிக்கணும்.
ஜெயிக்க முடியும்னு அந்த டென்னிஸ் வீரர் மார்சல் வியாஸ் தீர்மானிச்ச மாதிரி.
கரெக்ட். இல்ல ராபர்ட் ஃபிளாஹெரிட்டி எஸ்கிமோக்களை பத்தி படம் எடுக்க ஆறு வருஷம் ஆச்சு. ஏன்? ஏன்னா அவர் அதை செஞ்சே தீரணும்னு தீர்மானிச்சார்.
ஆமா.
உங்களுக்கு என்ன வேணும்னு முதல்ல தீர்மானிங்க. அந்த தீர்மானம்தான் உங்க ஆழ் மனசுக்கும் பிரபஞ்ச மனசுக்கும் போற பவர்ஃபுல் மெசேஜ். அதுக்கப்புறம் தான் செயல்.
முடியுங்கிற நம்பிக்கையோட சக்தி, எண்ணங்களை வலிமைப்படுத்துறது, ஆழ்மனசோட ஆற்றலை பயன்படுத்துறது, விடாமுயற்சியோட அவசியம், நம்மள நாமே தெரிஞ்சுக்கிறது, மதிக்கிறது, தெளிவான இலக்கு, அப்புறம் அதை அடையறதுக்கான தீர்மானம். கே எஸ் சுப்பிரமணியோட புத்தகத்திலிருந்து இந்த முக்கிய கருத்துக்களை நாம இன்னைக்கு அலசி பார்த்தோம்.
நிறைவா நீங்க யோசிக்கிறதுக்காக ஒரு விஷயம். இந்த புத்தகம் பெரும்பாலும் நம்ம அக உலகத்தை, நம்ம மனசோட சக்திய பத்தி பேசுது.
ஆமா.
இந்த ஆழ சக்தியை இன்னும் அதிகப்படுத்த நம்ம புற உலகத்தை, அதாவது நாம பழகுற மனுஷங்க, நாம தினமும் பாக்குற கேக்குற விஷயங்கள், நம்ம சுத்தி இருக்கிற சூழல், இதையெல்லாம் நாம எவ்வளவு கவனமா நமக்கு ஊக்கமும் உற்சாகமும் தர்ற மாதிரி தேர்ந்தெடுக்கிறோங்கிறது இந்த முடியுங்கிற சக்தியை இன்னும் எப்படி அதிகப்படுத்தலாம் அல்லது குறைக்கலாம், இத பத்தி நீங்க யோசிச்சு பாருங்க.
நிச்சயமா. இந்த ஆழமான அலசல்ல எங்களோட இணைஞ்சிருந்த உங்களுக்கு எங்க நன்றி. மீண்டும் சந்திப்போம்.